ஏங்க
இப்ப சொல்லு, இப்ப சொல்லு, சேர்ந்து சொல்லு, சேர்ந்து சொல்லு.
ஏங்க கூமாப்பட்டி வாங்க.
ஹோட்டல். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதான் நான் இதுக்குள்ள ட்ரெயின் இங்கே சுற்றுலாக்காரர் போகிறதுக்கு. பாரிஸில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான சர்ச் வந்தது. நிறைய ஐட்டங்கள் இதுக்குள்ள இருக்குது. அந்த பைக்கை பாருங்க, இந்தியன் செஃப்.
வணக்கம் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருப்பேன் நினைக்கிறேன்.
நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன்.
இது வந்து Biarritz Beach, பயோன் நகரில் இருக்கக்கூடிய மிகவும் பிரபலமான பீச்சில் முக்கியமான பீச் தான் இந்த Biarritz Beach.
இதான் வந்து பயோ நகர் எப்படி இருக்குன்னு வெயில் நல்ல வெயிலாக இருக்கு, சரியான சனம்.
இப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நகரத்துக்கு நடுவுலேயே இருக்கிறபடியாக ஃபுல்லாக ஹோட்டல் தான்.
இது வந்து இங்கே கேசினோ,
ஹோட்டலுக்கு நடுவுலேயே தான் இந்த பீச் இருக்குது. இது வந்து கெசினோ, அதுக்கு முன்னுக்கே இருக்கிறது.
அதாவது சூது விளையாடுற இடம்.
கெசினோன்றது உங்களாம் தெரிஞ்சிருக்கும், சூது விளையாடக்கூடிய இடம். இங்கே வரக்கூடிய டூரிஸ்ட் நிறைய பேர் வந்து கெசினோ விளையாட ஆசைப்படுவாங்க.
பச்சை பசேல்னு இருக்கு
அதனால் கடற்கரைக்கு பக்கத்துலேயே கெசினோ வச்சுருக்குறாங்க.
கடற்கரை, செம்ம
எனி டைம் க்ரௌடாக தான் இருக்கும். பட் இந்த கெசினோ வந்து எல்லா நாளுமே திறந்திருக்கும்.
இதான் வந்து கேசினோ,
அதில் ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது, பக்கத்தில் ஹோட்டல்ஸும் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஹை ப்ரைஸ், சாதாரண லோ ப்ரைஸில் இங்கே தங்க முடியாது. இப்போ அதிகபட்சம் ஆயிரக்கணக்கான யூரோக்களுக்கு மேலே ஒரு இரவு தங்குறதுக்கு.
இதான் வந்து கேசினோ ரெஸ்டாரண்ட்.
மற்ற குறைஞ்சபட்சம் இந்த ஏரியாவுக்குள்ளே
எல்லாரும்
குறைஞ்சபட்சம் எடுக்கிறண்டா ஒரு 300 ரூபாய்க்கு கீழே இங்கே வந்து இதுக்குள்ளே இருக்காது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா குளிக்கிற ஆட்களை பார்க்குறதுக்கு கார்ட்ஸ் இருக்காங்க.
மற்ற இன்றைக்கு நல்ல வெயில் என்னபடியாக நிறைய பேர் கடற்கரையிலேயே தான் இருக்கிறாங்க. இந்த இவங்களுக்கு வந்து அந்த வெயில்ன்றது மிகவும் பிடிச்ச ஒரு விஷயம்.
அதால தான் எல்லாம் பிளாக் பண்ணிட்டு.
அந்த வெயிலில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் அவைக்கு தேவைன்னு சொல்லி க்ரீமுங்களை போட்டுட்டு வந்து இந்த வெயிலில் சூரிய குளியல் எடுத்துகிட்டு இருப்பாங்க.
இப்போ இந்த கடற்கரைக்கு பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து அதிகமாக லண்டன்காரங்க கடற்கரைக்கு வராங்க.
நாமளும் இந்த கேப்பில் வந்து சரி இது ஒரு வீடியோவாக எடுத்துகிட்டு போட்டுருவோம்,
உடுப்பு கடைகள்
நம்ம பார்க்குறத எங்களோட நண்பர்களும் பார்க்கட்டும் என்று சொல்லித்தான் போட்டாச்சு. அதே மாதிரி இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூல்.
எல்லாமே வயசானவர்கள் வந்து
இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதாவது முனிசிபலோடது இந்த இதுக்குள்ளே இருக்குது ஸ்விம்மிங் பூல்.
இருக்குது. லைட் ஹவுஸ் இருக்குது.
இப்போ கடல் குளிச்சுட்டு நேராக ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கலாம்.
மற்றபடி கடற்கரை சைட்லேயே வந்து நல்ல தண்ணி பைப் வச்சுருக்குறாங்க. பெரிய நாட்கள் அதில் குளிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா அந்த உப்பு தண்ணி கசகசன்னு இருக்க நாம் என்னோடத்துல போய் குளிக்கிறது டைம் எடுத்துச்சேன்டா அது ஒரு மாதிரி இருக்கும்.
எல்லாரும் கடல்ல குளிச்சு என்ஜாய் பண்ணுறாங்க.
மற்றது கலர் கலராக எல்லோரும் படுத்திருந்தாங்க. பெரியம்மா கிரியம்மா எல்லா அம்மாவும் படுத்திருக்கிறாங்க.
ஏய் பெரியம்மா,
எங்கே ஃபோக்கஸ் பண்ணி எதை காட்டி எதை எடுக்கிறேன்றே தெரியல.
எல்லாரும் கலர் கலராக படுத்துருக்கீங்க.
ஏன்னா சில பேர் வீடியோ எடுக்கும்போது சில பேர் கோவப்பட்டுருவாங்க.
யாருக்கான
ஆனால் இது பொது இடம்ன்றபடியாக பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி செக்யூரிட்டி கார்டு வந்து மாவட்ட கலர் பார்த்து காப்பாற்றிடுவாங்க.
நானும் யாரையும் ஃபோக்கஸ் பண்ணி அதில் வீடியோவில் காட்டல. பொதுவாக ஆன விஷயங்களை அப்படியே நான் எடுத்துகிட்டு போகிறேன். சின்ன பிள்ளைகள் தான் கூட அவையண்ட என்ஜாய்மெண்ட்டுக்கு இது நல்ல கடல். ஏன்னு சொன்னால் இந்த கடல் ஆழம் இல்லாதபடியாக எல்லோரும் பயப்படாமல் குளிக்கலாம். அதே மாதிரி பாதுகாப்புக்குன்னு சொல்லி அவங்க அந்த குளிக்கிற நேரங்களில் பாதுகாப்புக்கு ஆட்கள் எப்பயுமே இருந்துகிட்ருப்பாங்க.
இப்போ ரொம்ப ஆழத்துக்கு போனோம்னா அவங்களே விசில் அடித்து கூப்பிடுவாங்க.
அதே மாதிரி ஹெலிகாப்டர் எதுவும் தேவைன்னு சொன்னால் அவசரத்துக்கு அலர்ட்டாக இருப்ப தான் செய்வாங்க.
சிலது நம்ம ஊருக்காரங்க சில இதில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால்
அதேமாதிரி இவங்கள ஒரு பழக்கம் இருக்குது. இப்போ கடற்கரையில் வந்து பெரியம்மா பாருங்க ஒன்று இருக்கு. இப்போ இவங்களில் கடற்கரையில் இவங்க பழக்கம் இருக்குது என்னென்னு சொன்னால், இவங்க அதிகமாக புத்தகம் படிப்பாங்க.
எல்லாம் ஜட்டியோட தான் படுத்துருக்கு.
இப்போ நாம் செல்ஃபோனுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதிகமாக இப்போ நாம் செல்ஃபோன்லாம் டைம் மெனக்கிறோம்.
இங்கே ஒரு அம்மா ஒன்றுமே போடாமல் படுத்துருக்கா.
ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இங்கே நான் பார்த்த வரைக்கும் புத்தகங்கள் வாசிக்கிறதில் அதிக ஆர்வம் செலுத்துவாங்க.
இது வந்து Biarritz Beach.
இப்போ கடற்கரையில் இந்த சூரிய குளியல் எடுக்கும்போதும் சரி, அவங்க வந்து புத்தகங்கள் படித்து கொண்டிருப்பாங்க. அது டிஜிட்டல் நோட் புக்காக இருக்கலாம், இல்லாட்டிக்கு சாதாரண புத்தகமாக இருக்கும்.
சம்மர் சொல்லிட்டனால இங்கே கொண்டாட்டம்.
ஆனால் ஏதாச்சும் வாசிப்பை அவங்க வாசித்து கொண்டிருப்பாங்க.
ஆனால் இங்கே வந்து அவ்வளவுக்கு குளிர் வாரதில்லை மற்ற இடங்கள் மாதிரி.
ஏன்னா வாசிப்பு வந்து சிறந்த ஒரு நல்ல பழக்கம். அதான் சொல்லுவாங்க தெரியுமா, அணுகுண்டு ஒரு முறை தான் வெடிக்கும், புத்தகங்கள் வந்து வாசிக்கும் போதெல்லாம் வெடிக்கும். அது மாதிரி புத்தக வாசிப்பு வந்து மிகவும் முக்கியமான ஒன்று.
இந்த ஜட்டெல்லாம் ஒன்று போடாமல் படுத்திருக்காங்க.
அதை இங்கே உள்ள மக்கள் வந்து கடைப்பிடிக்கிறாங்க. அதே மாதிரி நவீனத்துக்கு அவங்க எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இயற்கையோட குடும்பங்களோட சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ வீக்கெண்ட் ஆகிடுச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக கடற்கரைகளுக்கோ வெளியில் போகக்கூடிய இடங்களுக்கோ இல்லை மீன் பிடிக்கிறதுக்கோ ஏதோ ஒரு ஆக்டிவிட்டியில் இருந்துகிட்டே இருப்பாங்க குடும்பங்களோட.
கவர்லாம் எல்லாத்தையும் மடிச்சு எல்லாம் பேர் தான் வராங்க.
ஏன்னா குடும்பங்களுக்கு முக்கியமாக தேவை என்ற விஷயத்துக்காக அதில் அவங்க எப்பயுமே கண்டிப்பாக இருப்பாங்க. இப்போ நம்மளை மாதிரி நாங்கள் தொடர்ந்து வேலை வேலை வேலைன்னு எங்கள் ஆட்கள் ஓடிக்கொண்டிருப்பாங்க.
எல்லாரும் போயிட்டாங்கன்னா
காரணம் என்னென்னு சொன்னால் குடும்பங்களுக்கு உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், நண்பர்களுக்கு உதவி செய்யணும் என்ற மனப்பான்மை நம்மளிடையே இருக்குது. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் தாங்க உழைக்கிறத தாங்க சந்தோஷமாக ஆன நாட்களை கழிக்கணும் என்றதுக்காகத்தான் அந்த காசுகளை பாய்ப்பாங்க. இதுலேயும் ஒரு சில பேர் இருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் 6 மாதங்கள் வேலை செய்வாங்க, 6 மாதங்கள் வேறு இடங்களுக்கு பயணிப்பாங்க. இந்த பாறையை பாருங்கள், ஒரு அழகாக இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து மணல் ஓவியம், ஒருத்தர் மணல் ஓவியம் செஞ்சு இதில் வந்து விரும்பி இதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு ரசிச்சிருந்தீங்கன்னா அதில் காசு போடுவாங்க. அவர் அதை வாங்கி ஒரு பியரை குடிப்பார். அந்த மாதிரி ஒரு ஹேபிட்டில் உள்ளார். இது மாதிரி ஆட்களை நீங்கள் இங்கே நிறைய பேர் பார்க்கலாம். கடல் எவ்வளவு அமைதியாகவும் அந்த அலைகள் ஒன்று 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 பார்க்கவே அவ்வளவு மனதுக்கு ஆறுதலாக இருந்தது. இப்போ இந்த நேரத்துக்கு பிறகு இன்னும் இந்நேரம் இன்னும் ஆட்கள் கூட வந்து கொண்டே இருப்பாங்க. ஏண்டா இப்போ சம்மர்ன்றபடியாக இங்கே 10-11 மணிக்கு மேலே தான் இருட்டை வலிக்கிடும்.
இதான் கசினோ.
மற்றது இந்த கடற்கரை வந்து பாதுகாப்பு இருக்கிறபடியாக எல்லாருமே இந்த கடற்கரை தான் கூட குளிக்க வர்றவங்க.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதாவது வந்து கசினோ
இப்போ நீங்கள் ராவுலையும் சரி இங்கே வந்து குளிப்பாங்க. ராவு 2 மணி 3 மணிக்கெல்லாம் குளிக்கிறார்களும் இருக்கிறாங்க.
இருக்குது.
ஏன்னா இந்த சுத்த வர முழுக்க இப்போ கடைகளாலும் குற்றங்களாலும் சூழ்ந்து இருக்கிறபடியாக பாதுகாப்பு அதிகமாகவே இருக்கும், வெளிச்சம் இருக்கும்.
ஒரு கசினோவில்
அதனால் ராவு 2 மணி 3 மணிக்கெல்லாம் இந்த கடலில் குளிக்கிறார்கள் இருக்கிறாங்க.
ட்ரெயின் இங்கே சுற்றி
அதேமாதிரி டூரிஸ்ட்டுகளை சுற்றி காட்டுறதுக்காக வந்து ட்ரெயின், அதாவது சுற்றி காட்டக்கூடிய ட்ரெயின் மாதிரி ஒரு இதை அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறாங்க. அது இத்தனை மணத்தியாலம்னு சொல்லி இருக்குது. அதில் நீங்கள் அந்த இடங்கள் அழகுகளை பார்த்து சுற்றி கொண்டு போகலாம். இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால் பார்க்கிங். ஏன்னா இப்போ எல்லாருமே இந்த இடத்துக்கு வாரபடியாக பார்க்கிங் பிரச்சனை அதிகமாக இருக்கும். நீங்கள் வேறு எங்கேயும் பார்க்கிங் பண்ணி போட்டு தான் நீங்கள் நடந்து வர மாதிரி இருக்கும். அதனால தானோ என்னவோ தெரியாது, இப்போ இங்கே வர டூரிஸ்ட் வந்து சைக்கிளில் அதிகமாக பயணம் பண்ணுவாங்க, எளிமையாக போயிட்டு வரலாமன்ட்டு. இது பாருங்கள், இந்த பக்கம் உள்ள பாலம், பாலத்துக்கு அங்கால போனீங்கன்னா அந்த மலை இருக்கும். இப்போ இதில் வந்து தண்ணி மேலே வந்துச்சுன்னு சொன்னால் அது தனி தீவு மாதிரி ஆயிரும். நான் பாலத்தில் நடந்து போகிற மாதிரி இருக்கும்.
சேர்ச் பழமையான ஒரு சேர்ச் இங்கே பாரிஸ் நகர்.
அப்போ இதுலேயே வந்து அருகில் வந்து ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது அந்த கடற்கரையோட. அந்த சேர்ச்சும் வந்து மிகவும் பழமையான ஒரு சேர்ச். அதனாலே அந்த சேர்ச்சுக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க. பட் நான் அந்த வெள்ளம் சொன்ன அந்த மலையில் நடக்கக்கூடிய இடம். இதில் வந்து நிறைய பேர்
இதில் ஏறி போய் இப்படி வியூ பார்க்குறது.
வீடியோக்கள், ஃபோட்டோக்கள், அந்த வியூஸ் பார்க்குறது, அதே மாதிரி காசை போட்டு நம்ம தூரம் இருக்கக்கூடிய அந்த வியூக்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இந்த இடத்துல பண்ணி வச்சுருக்குறாங்க.
இருக்குது பாருங்க,
இது வந்து பார்க்கடல் தான், அது நடுவுக்குள்ளே இல்லை, தூரம் எல்லாம் பார்க்கடல் தான். இதில் நீங்கள் 1 ரூபா 2 ரூபா போட்டு வந்து நீங்கள் வந்து ஜூம் பண்ணி அந்த வியூகளை பார்க்கலாம். சில இடங்களில் கப்பல்கள் வரும், அந்த கப்பல் அதிகமாக இதை வச்சு பார்ப்பாங்க.
இது மூலியமாக பார்க்கலாம்.
இந்த பயோனோட வியூவை பார்க்குறது.
இந்த இடங்களில் நாங்கள் வந்து சீனரிகளில் பார்த்த அந்த வியூ மாதிரி தான் இது எல்லாமே இருக்கும். அந்தளவுக்கு இங்கே அரசாங்கம் அதை பார்த்து பார்த்து செஞ்சு வச்சுருக்குறாங்க, சுத்தமாக வச்சுருக்குறாங்க. இதான் நான் சொன்ன சர்ச், ரொம்ப பழமையான ஒரு சர்ச் உண்டு.
பேரிட்ஸில் வந்து ஒரு பழமையான சர்ச் வந்து
இந்த கரையிலேயே இதை வந்து கட்டி வச்சுருக்குறாங்க. பார்க்க மிகவும் அழகாக இருக்கும். இந்த இடமே அவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கும். இதில் மெழுகுதிரி இருக்கும். இதில் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இங்கே வந்து நீங்கள் காசை கொடுத்து அந்த மெழுகுதிரி வாங்குறேன்னு இல்லை, உங்கள் மனச்சாட்சிக்கு நீங்கள் அந்த மெழுகுதிரி இவ்வளோ வந்து போட்டிருக்கும், அதை எடுத்துட்டு நாங்கள் கார்ட் மூலியமாக அதில் பே பண்ணிவிட்டு போய்கொண்டே இருக்கலாம்.
போட்டு வச்சிருக்கிறாங்க. சர்ச்சோட உயரமும் அந்த கட்டிட அமைப்பும்
இந்த உள்ளுக்குள்ள அமைப்புகளை பாருங்கள், எவ்வளவு பெருசாக எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லி. அந்த காலத்து இவ்வளோ தூரம் செலவழித்து அதை கட்டி இவ்வளோ தூரம் அமைச்சிருக்கிறாங்க. பார்க்க எவ்வளோ ஆசையாக இருந்தது. இப்போ இந்த இடங்களில் நாம் சுற்றும் போது எங்களுக்கு மனது அவ்வளோ ஆறுதலாக இருக்கும், மற்ற எந்த யோசனையுமே வராது. இந்த இடங்களில் இருக்கக்கூடிய ஆவலான விஷயங்களை பார்க்குறதுக்கே எங்களுக்கான நேரங்கள் போயிடும்.
மெழுகுதிரி இதில் காசை கொடுத்து இதில் போட்டுட்டு இதில் மெழுகுதிரி எடுக்கலாம். 2 ரூபா 50 சதம். இது வந்து 5 ரூபா. ஒரு ஒரு சைஸுக்கு.
இதெல்லாம் முழுதுதிகள் போட்டிருக்க அந்த விலைகள் இதெல்லாம் நீங்கள் அதை எடுத்துகிட்டு காசு பே பண்ணிவிட்டு, அது உங்களோட மனச்சாட்சி தான். நீங்கள் எவ்வளோ பே பண்ணுங்க பே பண்ணாமல் அதில் போடலாம். ஆனால் இங்கிட்டு மக்கள் அதில் வந்து தவறு செய்ய மாட்டாங்க. இதில் எடுத்துகிட்டு அதில் போய் பே பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டு போயிடுவாங்க.
இதில் வந்து நீங்கள் வந்து எல்லா மொழியும் இருக்குது. இது மூலியமாக நீங்கள் எந்த மெழுகுதிரி வாங்குறீங்க பேங்க் மூலியமாக பே பண்ணிக்கொள்ளலாம்.
என்னென்னா இப்போ இந்த வீடியோக்கு எல்லாம் வந்து மியூசிக் போடலை. ஏன்னு சொன்னால் மியூசிக் போட வழி கிடைக்க அதிகபட்சம் நான் எடிட்டெல்லாம் முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா கொப்பிரைட்ஸ் அந்த இது வருது. அப்போ அதனாலே நான் எதுவும் போடலை, எந்த மியூசிக்கும் போடலை.
இதான் அந்த சர்ச். இதுக்குள்ளே வந்து போப் இறந்ததால் வந்து சில இதெல்லாம் மூடி வச்சிருக்காங்க.
அது உங்களுக்கு இரிட்டேட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் சொல்லுங்கள். நான் அடுத்த டைமில் நான் வீடியோ மியூசிக் போட ட்ரை பண்ணுறேன்.
ஆல்ரெடி சில வீடியோக்கள் பார்த்தீங்க.
எந்த மாதிரி மியூசிக் போடலாம்ன்றும் ஐடியா கொடுங்க. ஆனால் நான் மிகப்பெரிய யூடியூபரெல்லாம் கிடையாது. நான் இப்போ தான் முயற்சி செஞ்சிட்ருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஜாட் இருக்குது, அந்த போட்டுகள் இது இங்கேருந்து யாரும் தொழிலுக்கென்று போகிறதில்ல இந்த போட்டுகள் எல்லாமே. இது வந்து டூரிஸ்ட்டுகள் இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு ஆன போட் தான் இது. இதில் நீங்கள் பே பண்ணணும். மற்ற நாங்கள் செக் கொடுக்கணும் முதல்ல. என்னென்னா போட்டு கொண்டு ஓடிட்டோம்னு சொன்னால் செக் கொடுக்கணும்.
மியூசிக் போட்டு கொண்டிருக்காரு.
செக்கும் எங்களோட டாக்குமெண்ட் கொடுத்த பிறகு தான் அதில் எங்கள்கிட்ட போட் தரணுமெண்டா எங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அவங்களோட தான் போக முடியும். இங்கே கார் அதுக்கு லைசன்ஸ் மாதிரி இங்கே வந்து போட்டுகளுக்கும் லைசன்ஸ் இருக்குது.
பாரிஸ் அப்படிதான் இருக்கு.
லைசன்ஸ் இருந்தால் தான் நீங்கள் மீன் பிடிக்க போகலாம்.
இங்கே பாருங்க,
இது வந்து மியூசியம். இது மியூசியம் அடுத்த வீடியோவில் நான் ஃபுல்லாக போட்டிருக்கிறேன்.
பாரிஸோட அக்வாரியம்.
நீங்கள் வந்து மியூசியத்தை பார்க்கணுமெண்டா எந்த இதுக்குள்ள லிங்க் இருக்குது, நீங்கள் அந்த மியூசியத்தை அதில் போய் பார்க்கலாம்.
இதுக்குள்ளே நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். உள்ளே போயிட்டு சுறா மீன் நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
இதுக்குள்ளே நிறைய
சுறா, ஆமை
மீன்கள், பெரிய பெரிய இது, மற்றது சின்ன சின்ன ஜெல்லி ஃபிஷ் சொல்லி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே வச்சுருக்குறாங்க.
பார்க்கணும்னா என்னோடய பழைய வீடியோ
வந்தீங்கன்னா டைம் இருந்துச்சுன்னா போய் பாருங்கள். அதேமாதிரி இந்த கடற்கரை ஓரத்தோடு பார்த்திங்கன்னு சொன்னால் இவர் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்.
ரொம்ப காலமாக அதில் விற்கிறத நான் பார்த்துருக்கேன். நம்ம வீட்டில் கிரேன்
அவர் வந்து இந்த சர்ஃபிங் போர்டை தன்னோட ஆர்ட் மூலியமாக
பைக்கை பாருங்கள், இந்தியன் செஃப்.
வெளிக்காட்டி வச்சுருப்பார். அவர் வச்சிருக்க பைக்கை பாருங்கள், இந்தியானா பைக், ரொம்ப காஸ்ட்லியான பைக். இந்த மலையெல்லாம் இயற்கையாகவே அது இப்படி இருக்கிறபடியாக ரொம்ப அழகாக இருக்குது. அதனால தான் டூரிஸ்ட்டை வந்து எளிதாக வந்து கவருது. அந்த நேரம் நீங்கள் நடந்து போனீங்கன்னா அதில் வந்து ஒரு மாதா இருக்கிறா அந்த கடற்கரை ஓரத்துலேயே. இந்த வியூவெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் நாம் அந்த சீனரிகள் சின்ன பார்த்துருப்போம்ல, இப்படியான இடங்களை வந்து பார்க்கணுமென்று அப்போ ஆசைப்பட்டோம். அது இப்போ கடவுள் புண்ணியத்தில் நடந்திருக்கு. அதுக்கு நம்ம கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அதே மாதிரி நம்ம ஆரம்பத்தில் இந்த ஃப்ளைனெல்லாம் போகும்போது ஒரு நாள் இதில் போகணும்னு ஆசைப்பட்டிருப்போம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா
கண்டிப்பாக நடந்துருச்சு. எல்லாமே இயற்கை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்கு. எந்த விஷயமும் எளிதாக கிடைக்கிறதில்ல. எனக்கும் அப்படித்தான். இந்த ஃப்ளைன் போகுது பாருங்கள்.
லைட்டு பறந்து போகுது.
சரி, மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இதில் உங்களுக்கு என்னென்ன விஷயம் பிடிச்சிருந்துச்சு என்று மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்கள் தான் எங்களை மேலே மேலே இன்னும் வளர்க்கும்.